ம் ஒரு வழியா போட்டு முடிச்சாச்சு. என்ன என்ன பாக்குறீங்க? ஏய், என்ன முடிஞ்சிச்சா இல்லையா? ம் போட்டேன்னு நினைக்கிறேன்டா. எதுக்கும் பாரு, கரெக்டா போட்டிருக்கனா? ம் சரியா இருக்கு. இந்த பொட்டுலாம் எப்படிடா வைக்கிறது? அதான்டா எனக்கும் தெரியல, ஒரு மாதிரி கல்லு மாதிரி இருக்கு. நமக்கு புள்ள பிறந்தோன்னா ஏதாவது பண்ணியிருக்கணும். எந்த உதவியும் பண்ணாம இருந்துட்டோம். இப்ப பேர பிள்ளைங்க பிறந்ததுக்கு அப்புறம் நமக்கு தெரியுது எல்லாம். ஆமாண்டா, இந்த கஷ்டமெல்லாம் இப்பதான் தெரியுது. எம்மா, இந்த துணி போடுறதுக்குள்ள என்ன அழுவ அழுவ அழுவ. இப்ப பாரு, ஒரு சத்தம் இல்ல.
என்ன கிளப்பிட்டீங்களா ரெண்டு பேத்தையும்? வம்படியா வாங்கிட்டு வந்தீங்க.
எம்மா, தினமும் எப்படிம்மா ரெண்டு பிள்ளைகளை சமாளிக்க? ஆமா, துணி போடுறதுக்கே இவ்வளவு நேரம் ஆக்கி பிடிச்சு ரெண்டும் கத்து கத்துன்னு கத்துதுங்க. அம்மா, இந்த பொட்டு எப்படிம்மா வைக்கிறது? கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன் பாப்பா, கல்லு மாதிரி இருக்கு. ஏம்மா சிந்து, பணங்காசா இல்ல இன்னும் இந்த கொட்டாச்சியில கொண்டு போய் வச்சிருக்கீங்க?
பேசி முடிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? அப்பா மாமா, அது கெட்டெல்லாம் போகல. அது வந்து நம்ம வீட்லயே நம்மளே ப்ரிப்பேர் பண்றது. அத்தை தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க.
அப்படியாம்மா?
ஆமா, அது குழந்தைங்களுக்காக வைக்கிறது. நானே ஸ்டார்டிங்ல அப்படிதான் நினைச்சிட்டு கேட்டேன், மை போட்டே வச்சுக்கலாம் தான், இதெல்லாம் எதுக்குன்னு. அப்புறம் தான் சொன்னாங்க, இது நம்மளே ப்ரிப்பேர் பண்றதுமா, இது இப்படிதான் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து அரிசியிலே செய்யறது.
அரிசியில செய்யறதா? இவ்வளவு கருமையில இருக்கு.
ஆமா, எனக்கு தெரியல, ஆனா அத்தை தான் செஞ்சு கொடுத்தாங்க. இந்த பொட்டு வைக்கிறது தான் நல்லதான் குழந்தைங்களுக்கு. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டீங்க, பவுடர் அடிக்கல, பொட்டு வைக்கல.
இல்லம்மா, எங்களால அதெல்லாம் செய்ய முடியல. இது போடுறதுக்கே இவ்வளவு நேரம் ஆச்சு.
ஆமா, ஃபர்ஸ்ட் பவுடர்லாம் அடிச்சு பொட்டு வச்சு அதுக்கப்புறம் அதெல்லாம் காஞ்சதுக்கு அப்புறம் தான் ட்ரெஸ் போடணும். அதுக்குள்ளேயே அவளுக்கு தூங்கிடுவாளுக. அப்புறம் அழுங்காம எடுத்து ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டுறணும்.
அப்படியாம்மா? அது தெரியாம தான் நாங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டு பிள்ளைங்களை இங்கிட்டு திருப்பி அங்கிட்டு திருப்பி பாரு, என்னை கீழே உட்கார வச்சுட்டாருங்க உன் மவளுங்க.
சரி, நான் குளிக்க போறேன். நீங்க ரெண்டு பேரும் குழந்தைய பெட்ரூம்ல போட்டுருங்க, ராகுல் இருக்கான் பாத்துக்குவான்.
சரிதா, நீ போ. குளிப்பாட்டினாலே தூங்கிடும்னு சொன்ன அந்த சாந்தி இன்ன வரைக்கும் தூங்காம முழிச்சிட்டு கிடக்குது. ரெண்டும் அழுவாம இருக்குதுங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
சாந்தி, எல்லாம் கொண்டு போய் வச்சிட்டியாம்மா டைனிங் டேபிள்ல?
ஆ வச்சாச்சு வச்சாச்சு. இவ வச்சதான் அந்த வீட்டுல சட்டம். இதெல்லாம் சொன்னா அந்த மனுஷனுக்கு எங்க புரியுது? என்ன கேட்டுட்டோன்னு இவ்ளோ கோவப்பட்டுட்டு போறா? சாந்தி, என்னங்க? நல்லா சுத்தி பாருங்க. கிச்சன்ல ஒரு அழுக்கு இருக்கா, ஒரு பாத்திரம் கிடக்கா, நல்லா சுத்தி பாருங்க. என்னம்மா சாந்தி, ஏன் இப்படிலாம் பேசுற? உங்களுக்கு என்னங்க, நீங்க இந்த வீட்டு மகாராணி, நான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரி தானே. அதான் பத்து பாத்திரம்லாம் விளக்கிட்டேன், சமையல் வேலை முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் டைனிங் டேபிள்ல வச்சாச்சு. இன்னும் ஏதாவது வேலை இருந்தா சொன்னீங்கன்னா அதையும் எடுத்து போட்டு செய்வேன். வந்துட்டா சும்மா. எதுவும் தப்பு பண்ணிட்டோமா? எதுவும் தப்பா எதுவும் பேசிட்டோமா? அவ மனசு நோகுற மாதிரி ஏதாவது பேசினமா? அப்படி எதுவும் நான் பண்ண மாதிரி ஞாபகம் இல்லையே. எதுக்கு இவ இப்படிலாம் பேசிட்டு போறா?
என்னடா ஏன் உட்கார்ந்துருக்க? டேய் இங்க பாரு, ஓடுறது மிதக்கிறது ஆடுறதுன்னு எல்லாம் டேபிள் மேல இருக்கு. ஆனா ஆள் தான் யாரையும் காணோம். நீ போட்டு சாப்பிட வேண்டியதானடா? எல்லாரும் வரட்டும்னு வெயிட் பண்ணேன்டா. என்ன நம்ம நிக்கிறது கூட தெரியாம அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா. ஏய்
என்னங்க?
என்னம்மா நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க, நான் இங்க நின்னுட்டு இருக்கேன், பார்க்காம நீ பாட்டுக்கு போற.
ம்.
என்னடா என்னவா? ஏமா எதுவும் பிரச்சனையா என்ன? சொல்லுமா, எதா இருந்தாலும் சொல்லு. மூஞ்சி ரொம்ப வாடி போயிருக்கு. தங்கச்சி என்னம்மா ஆச்சு? என்னடி என்னன்னு சொல்லு.
ஒண்ணும் இல்லைங்க.
டேய் நின்னு பாத்துக்கிட்டே இருக்காதடா, போடா, அழுதுகிட்டே போறாங்க. என்னன்னு கேட்டாலும் சொல்லி தொலைய மாட்றா. ஒரு நாளும் இப்படி இருந்ததில்ல. கல்யாணம் ஆகி வந்து இத்தனை நாள்ல இந்த மாதிரி அவ அழுவதே இல்லையே. அதுவும் கண்ணுல தண்ணி வந்து நான் பார்த்ததே இல்லையே. டேய் கோவப்படாம போ, போய் சத்தம் போடாத, என்னன்னு பொறுமையா கேளு. ஒருவேளை சாந்தி எதுவும் சொல்லியிருப்பாளோ? நம்ம வந்த நாள்ல இருந்து ஒரு நாளும் இவங்க அழுது நம்ம பார்த்ததே இல்லையே. என்ன பிரச்சனை வந்தாலும் தாங்கிக்குவாங்க. ஏய்
என்னங்க?
என்னாச்சுமா, ஏன் அழுதுட்டு இருந்த?
இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. கொஞ்சம் லேசா தலை வலிச்சிச்சு, அதனாலதான்.
அப்படியா? ஆஸ்பத்திரி வேணா போயிட்டு வரலாமா?
இல்லைங்க வேணாம். அத்தை சொல்லுமா. சாப்பிட்டீங்களா அத்தை? என்ன சிந்து சொல்லு. இல்லத்த, நீங்க சாப்பிட்டீங்கன்னா ராகுல வர சொல்லணும். அவன் அங்க பாப்பா பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கான். பாவம், அவன் எட்டு மணிக்கே பசிக்குதுன்னு சொன்னான். சரிம்மா, நீ போய் சாப்பிடு, நான் போய் பாத்துக்கிறேன். அத்தை கோச்சுக்காம அவனை அப்படியே வர சொல்லிடுறீங்களா? சரிம்மா.
ஏன் சிந்து புது துணி எதுவும் போடலையா?
அதெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது ஜாலியா போட்டு போவோம் மாமா. அதோட சரி, காலேஜ் போனதுக்கு அப்புறமே அந்த இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்லாம் இல்ல.
இருந்தாலும் புதுசா தானேம்மா கல்யாணம் பண்ணிருக்கீங்க, புது துணி போடலாம்ல.
ஆ தெரியும் மாமா, அத்தை ஆல்ரெடி சொல்லிட்டாங்க போடுற ட்ரெஸ்ஸ புதுசா போடுங்கன்னு. அதான் இதுவும் புது ட்ரெஸ் தான். ஒண்ணுக்கு ரெண்ட வச்சிருக்கேன். இதுங்களை வச்சுட்டு புது துணியை போட்டுட்டு என்ன பண்றது? அதுங்களுக்கு அப்புறம் குத்தும் அழுகுங்க. அதுக்கு பரவாயில்ல மாமா, அடுத்த வருஷம் பாத்துப்போம்.
சரிம்மா, போய் சாப்பிடு. சரி வா, நம்ம ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடலாம்.
சாப்பிட்டீங்களான்னு கேட்டோம், ஆனா அத்தை சாப்பிட்டேன்னு சொல்லவே இல்லையே. இல்லையே, ஏதோ தப்பா இருக்கே. அத்தை மூஞ்சும் சோகமா தான் இருந்தது. இல்லைங்க, எனக்கு தலையெல்லாம் வலிக்கல.
நீ பாருமா, நீ என்ன மதிக்கிறதா இருந்தா என்னன்னு சொல்லு. இல்ல என்ன இதெல்லாம் கேட்காதடானா சொல்லு, நான் ஏஞ்சி போயிடுறேன்.
ஐயோ ஏங்க அப்படிலாம் பேசுறீங்க?
வேற எப்படிமா பேசுறது? சொல்லவும் மாட்ற, அப்புறம் என்ன உன்னை கேட்டுக்கிட்டேவா இருக்க முடியும்?
இல்லைங்க, சாந்தி ஒரு மாதிரி பேசிட்டா. அம்மாவா?
சாந்தியா என்ன பேசுனாங்க?
ஆமாங்க, ரெண்டு மூணு வாரமாவே வெடுக்கு வெடுக்குன்னு தான் பேசுறா.
நீ எதுவும் திட்டினியா?
ம்ஹும், எனக்கு அந்த மாதிரி எந்த ஞாபகமும் இல்ல. நானும் யோசிச்சு பார்த்துட்டேன். சிந்துக்கு குழந்தை பிறந்திருக்கும் போது கூட ஆஸ்பத்திரியில நான் அவளை கொஞ்சம் கோவமா நடந்துகிட்டேன். தூக்கம் இல்ல பாத்தீங்களா? அப்ப அப்ப கூட அவ என்ன ஒரு மாதிரி பேசுனது இல்ல. ஆனா இப்ப எதுக்கு எடுத்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசுறா. நான் ஒண்ணுமே சொல்லங்க. எல்லாம் எடுத்து கொண்டு போய் வச்சிட்டியா சந்தி, இல்ல எதுவும் இருக்கா எடுத்துட்டு போலாமான்னு கேட்டேன். அதுக்கு நான் இந்த வீட்டு வேலைக்காரி தானே, நீங்க எஜமானியம்மா, நீங்க சொல்றத நான் செய்யணும், வேற ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, பத்து பாத்திரம் விளக்கிட்டேன், வீடு வாசல்லாம் தூத்துட்டேன், வேற எதுவும் வேலை இருந்தா சொல்லுங்கன்னு ஒரு மாதிரி அவ்வளவு வேகமா பேசிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சுங்க. நான் அவளை ஒரு நாளும் அந்த மாதிரிலாம் நினைச்சது இல்லைங்க. எனக்கு ஒரு தோழியா மாதிரிதான் அவளை பாத்துக்கிட்டேன்.
சரிம்மா, அழாத, நான் கேக்குறேன்.
இல்ல, நீங்க எதுவும் கேட்க கூடாது. இதனால என்னால சண்டை வரக்கூடாது.
நீ அழுவாதம்மா, நான் போய் சண்டை போட மாட்டேன். கேக்குறேன், என்ன ஆச்சுன்னு கேக்குறேன்.
அம்மாக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே கிடையாது.
ஏ சாந்தி, ஒழுங்கா சொல்லு, நீ எதுவும் சண்டை போட்டியா? எதுவும் திட்டுனியா?
நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் என்னால எதுவும் சொல்ல முடியாது. எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
அப்புறம் எதுக்குடியா அவங்க அப்படி அழுதுகிட்டு போறாங்க?
ஆ, போய் அவளே கேளு. அம்மா என்னடி?
என்ன சிந்துமா?
பா, அத்தை இவங்க ஏதோ திட்டிருக்காங்கப்பா, அவங்க அங்க உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க.
நினைச்சேன், அப்பவே நினைச்சேன், இவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். இப்படி எதுக்கு கொழுப்பெடுத்து ஆடுறான்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏம்மா அத்தை எதுக்கு திட்டுனீங்க?
இவள்கிட்டெல்லாம் வாயில பேசக்கூடாது, நல்ல நாலு அறை கொடுக்கணும்.
ஆ, என்ன அடிச்சு கொல்றானே கொல்றானே. பா,
நீ சும்மா இரு சிந்து, இவகிட்ட எல்லாம் இப்படி பேசினாதான் சரிப்படும்.
ஆமா, என்கிட்ட எல்லாம் இப்படி பேசினாதான் சரிப்படும். சொந்த வீட்டை விட்டுட்டு அடுத்த வீட்டுல வந்து இங்க உட்கார்ந்துருக்கிறது நல்லாவா இருக்கு? ஏமா இப்படிலாம் பேசுறீங்க? பார்த்தலடி, உங்க அப்பா இத்தனை வருஷத்துல என்னைக்காவது என்ன கை நீட்டி அடிச்சிருக்கானா? இன்னைக்கு அவன் ஃப்ரெண்டுக்காக என்ன கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
அவனா?
ஆமா, அப்படிதான் பேசுவேன். இந்த வீட்டை விட்டு நீங்க போகலனா இன்னும் பேசுவேன்.
சாந்தி, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. அங்க அத்தை அழுதுட்டு இருக்காங்க. ப்ளீஸ்பா வாங்கப்பா, அங்க அழுதுட்டு இருக்காங்கப்பா. நாளை கிழமை இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ராகுலுக்கு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவான்.
நீ போமா, நான் வர்றேன்.
அத்தை. சிந்து சாப்பிட்டியாமா? அத்தை என்கிட்ட எதையும் மறைக்காதீங்க. நீங்களும் மாமாவும் பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன்.
டேய், நான் சொல்றேன், நீ தப்பா நினைச்சுக்காதடா. எங்க ஒருத்தரால மொத்த குடும்பமும் நிம்மதி இல்லாம இருக்கிறத தாங்க முடியலடா. ஆமாடா, நானும் அதுதான் சொல்ல வந்தேன். ஏன்னா இது இப்படியே போனா சரியா வராது. நாளைக்கு காலையில விடிஞ்சதும் நீங்க கிளம்பிருங்க. சரிடா.
மொட்டையா கிளம்பிருங்கன்னா என்ன அர்த்தம்? நாங்க மட்டும் போக மாட்டோம். என் பிள்ளையும் கூட்டிட்டு தான் போவேன், என் பேர பிள்ளையும் கூட்டிட்டு தான் போவேன். ஆஹ், கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கே. உன் இஷ்டத்துக்குலாம் இங்க நடக்க முடியாது. ஆமாமா, என் இஷ்டத்துக்கு உங்க வீட்டுல நடக்க முடியாது. ஆனா எங்க வீட்டுல போய் என் இஷ்டத்துக்கு நடக்கல. நீ போறதுனா போ, என் மருமகளையும் பேர பிள்ளையும் கூட்டிட்டு போறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஏன் அவன் நாயப்ப இல்லாம இருக்கிறாளா? அஞ்சு மாசம் வரைக்கும் என் வீட்டுலதான் இருப்பா. அப்படியெல்லாம் நீ கூட்டிட்டு போறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம். ஆமா, நானும் வர மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன். ஆமாடி, இவங்க முன்னாடியே அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்து. புரியாம பேசாதீங்கம்மா. ராகுல் இப்பதான் என் கூட ஒழுங்காவே பேசுறான். இப்பதான் அவன் என்ன புரிஞ்சிருக்கான். இந்த நேரத்துல நான் விட்டுட்டு உங்க வீட்டுக்கு வந்துட்டேன்னா எப்படிம்மா அவன் என்ன புரிஞ்சுக்குவான்? அதெல்லாம் அஞ்சு மாசம் கழிச்சு வந்து பாத்துக்கலாம். நீ இப்ப கிளம்பு, எல்லாம் எடுத்து வை. நாளை காலையில இங்க இருந்து போறோம், அவ்வளவுதான். ஏங்க என்ன பாத்துட்டு சும்மாவே உட்கார்ந்துருக்கீங்க? அவ பாட்டுக்கு கூட்டிட்டு போறேங்கிறா, புள்ளைய கூட்டிட்டு போறேங்கிறா, பேர புள்ளைய கூட்டிட்டு போறேங்கிறா.
சாந்தி
கேக்குது சொல்லுங்க.
இங்க பாருமா, யாரும் உன்னை இங்க வற்புறுத்தல. நான் தான் நாளைக்கு காலையில கிளம்பிருங்கன்னு சொல்லிட்டேனே, அதுக்கப்புறமா ஏமா பிரச்சனை பண்ற?
எனக்கு இருக்கிறது ஒரே புள்ள. அதுக்கு நான் செய்ய வேண்டியதை செஞ்சுதான் ஆவேன், பார்க்க வேண்டியதை பார்த்துதான் ஆவேன். எனக்கு மட்டும் ஆசை பாசம் இருக்காதா? கல்யாணம் ஆனதுல இருந்து ஒன்றரை ரெண்டு வருஷமா இங்கதான் இருக்காங்க. எங்க வீட்டுக்கு நாங்க கூட்டிட்டு போய் எங்க பிள்ளைய நாங்க பாத்துக்கணும்னு ஆசைப்படுறதுல என்னங்க தப்பு?
சரிம்மா, நீங்க தாராளமா உங்க பிள்ளையும் உங்க பேர பிள்ளையும் கூட்டிட்டு போங்க. கையோட நாளைக்கே கூட்டிட்டு போங்க. ஆனா அஞ்சு மாசம் பிறந்தோன்னே நாங்க வந்து எங்க மருமகளையும் பேர பிள்ளையும் கூப்பிட்டுக்குவோம்.
நான் ஒன்னும் உங்களை எங்க வீட்டுக்கு வராதீங்கன்னு சொல்லல. வாங்க, இருங்க, ஒரு நாள் ரெண்டு நாள், அதுக்கு மேல யாரும் யார் வீட்லயும் இருக்க வேணாம்.
அவங்க அவங்களுக்குன்னு வீடு வாசல் இருக்குல்ல, அங்கங்க இருக்கிறதான் அவங்க அவங்களுக்கு மரியாதை.
தப்புதாம்மா, தப்புதான். உங்க குடும்பத்தை பிரிச்சு இங்க கூட்டிட்டு வந்தது என் தப்புதான், மன்னிச்சிருங்க. டேய், நீ ஏன்டா மன்னிப்புலாம் கேக்குற? என்னடா இது இனிமே சரிப்பட்டு வராது. உன் வீட்டுக்கு நீ கிளம்பு, சரியா? உன் பொண்டாட்டி உன் பிள்ளைங்களோட நீ சந்தோஷமா இரு. வேணுமா உன்னை பார்க்கணும்னு தோணுதா ஒரு ஃபோன் பண்றேன், வா, எங்கனாலும் பார்க்கலாம். இந்த வீட்டு கதவு உனக்காக என்னைக்குமே திறந்திருக்கும். நீ உன் நண்பன் வீட்டுக்கு என்னைக்கும் வரலாம்.
சீ, சந்தோஷமா இருந்த குடும்பத்தை இப்படி பிரிச்சுட்டாளே. மாமா இப்ப சந்தோஷமாமா உனக்கு? ஏ அப்பனும் மாமனும் எதுக்கு இப்படி நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கு நம்ம போப் போறோம், இதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
சாந்தி, யாருக்குமே இப்படி நிம்மதி இல்லாம நம்ம வீட்டுக்கு போய் நம்ம என்னமா செய்ய போறோம்? சிந்துக்கே இங்க வர விருப்பம் இல்லம்மா.
அவளுக்கு விருப்பம் இருக்கா இல்லையாங்கிறதுலாம் எனக்கு முக்கியம் இல்ல. எனக்கு என் வீட்டுக்கு போகணும், அவ்வளவுதான். இன்னைக்கே போனாலும் எனக்கு சந்தோஷம்தான். அங்க போய் நான் தீபாவளி கொண்டாடுவேன்.
நீ இதெல்லாம் தெரிஞ்சு செய்றியா தெரியாம செய்றியான்னு தெரியல. அங்க போனதுக்கு அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவ. நாளும் கிழமையும் யாருக்குமே நிம்மதி இல்லாம ஆக்கிட்ட.
அதெல்லாம் தெரியாது, எனக்கு என் வீட்டுக்கு போகணும். இப்பவே கிளம்ப சொன்னாலும் நான் ரெடி.